எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நாங்க அப்படியே அசால்ட் பண்ணுவோம் அப்படின்னு கெத்தா சுத்திட்டு இருக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜெயபிரகாஷ். பசங்க, நான் மகான் அல்ல, பண்ணையாரும் பத்மினியும் இந்த மாதிரி எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த ஜெயபிரகாஷ். ஜி சினிமாஸ் அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் இவர் நடத்திட்டு வராரு. தமிழ் சினிமாவுல டாக்டர், போலீஸ், அப்பா, சித்தப்பா இல்ல ஏதாவது ஒரு ஆசிரியர் கேரக்டர் அப்படின்னா ஜெயபிரகாஷ் அதுல சும்மா தாறுமாறா நடிச்சிருவாரு. தன்னோட நடிப்பு திறமையை நிறைய படத்துல வெளிக்காட்டியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு பெஸ்ட் துணை நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு. ஒரு சில படங்கள்ல சைலண்ட் வில்லனாவும் நடிச்சு மிரட்டியிருக்காரு. என்ன கேட்டா பெஸ்ட் சைடு ரோலுக்கு ஜெயபிரகாஷ்க்கு நிறைய அவார்ட்ஸ் கொடுத்திருக்கலாம். ஆனா பெருசா இவர் எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் அவார்டு வாங்கி நான் பார்த்ததே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாசர். தமிழ் சினிமாவுல தவிர்க்க முடியாத துணை நடிகர் அப்படின்னா நம்ம கண்டிப்பா நாசர் அவர்களை சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்துல வில்லன் கேரக்டர்னாலும் சரி, இல்ல ஒரு ஹீரோ கேரக்டர்னாலும் சரி, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை மாறி மாறி நடிச்சு தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருந்தாரு. பட் ஒரு கட்டத்துக்கு மேல, அதாவது கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமா துணை நடிகரா நடிச்சிட்டு இருந்தாரு. இவரோட நடிப்புல வெளியான பாகுபலி படத்துல நாசரோட நடிப்பு உலக அளவுல பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடிகர் சங்க தலைவரா இருக்கக்கூடிய நாசர் தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு இண்டஸ்ட்ரியிலையும் மாறி மாறி நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. நாசர் நடிச்ச ஒவ்வொரு கேரக்டரையும் எடுத்து பாருங்க, அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஆளே இருக்காது. அந்த அளவுக்கு எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டராகவே வாழக்கூடிய தகுதி நாசருக்கு உண்டு. இவரோட தனித்துவமான குரல் மற்றும் நடிப்பிற்காகவே இவருக்கு எப்பவுமே ஃபேன் பேஸ் இருந்துகிட்டே இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குரு சோமசுந்தரம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியான ஆரண்ய காண்டம் அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல ஒரு துணை நடிகரா இவர் அறிமுகமாகிறாரு. ஆனா இவர் பேரும் புகழும் சம்பாதிச்சது எதுல தெரியுமா? ஜோக்கர் படத்துல. இவரால ஒரு முழு படத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாருக்குமே அந்த படத்துல ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. அந்த படத்தோட ஹிட்டுக்கு அப்புறமா தூங்கா நகரம், பேட்டை, ஜிகர்தண்டா அப்படின்னு தொடர்ந்து நிறைய படங்களை இவர் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஜெய்பீம் படத்துல பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா சூர்யாவோட எதிர் வழக்கறிஞரா இவர் நடிச்சு அசத்தியிருப்பாரு. இப்ப கடைசியா பாட்டில் ராதா அப்படின்ற ஒரு படத்துல இவர் நடிச்சிருந்தாரு. குடும்பஸ்தன் படம் வேற லெவல் ஹிட் ஆனது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த படத்தோட ஹீரோ மணிகண்டன் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, குடும்பஸ்தன் அப்படின்ற படத்தை நீங்க எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கீங்க, பட் அது கூடவே குரு சோமசுந்தரம் நடிச்சு வெளியான பாட்டில் ராதா அப்படின்ற ஒரு படமும் வெளியாகியிருக்கு. எங்க படம் எந்த அளவுக்கு தரமா இருக்கோ அதே அளவுக்கு பாட்டில் ராதா படமும் வேற லெவலா இருக்கு. சோ அந்த படத்தையும் நீங்க கண்டிப்பா ஆதரிச்சு தியேட்டர்ல போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு குரு சோமசுந்தரம் தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா கேரக்டருமே வேற லெவலா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். சத்யராஜை நீங்க நிறைய பேர் ட்ரோல் பண்ணிலாம் பார்த்திருப்பீங்க. ஆனா பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மிரட்டலான வில்லனா வர பார்த்திருக்கீங்களா? அந்த டைம்ல, அதாவது பழைய படங்கள்ல அவர் வில்லன் கேரக்டர் பண்றதெல்லாம் நீங்க பார்த்து பாருங்க. அவரை பார்த்தாலே அவ்வளவு பயமா இருக்கும். ஏன்னா ஆள் வேற பயங்கர ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரா. நிறைய படத்துல பெண்களை கொடுமைப்படுத்துற மாதிரி எல்லாம் நடிச்சிருப்பாரு. அப்ப சத்யராஜை பாக்குறதுக்கே பயமா இருக்கும். அதுக்கப்புறமா தான் ஒரு ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாவில இவர் மாறினாரு.
அதுக்கப்புறமா தன்னோட யதார்த்தமான கோயம்புத்தூர் லொல்லு வசனத்தை வச்சு அந்த டைம்ல ஒரு பக்காவான ஹீரோ அப்படின்ற பெயர் இவருக்கு கிடைச்சிச்சு. இப்போ சத்யராஜ் முன்னணி நடிகர்களோட அப்பாவா போலீஸ் கேரக்டர், சைட் கேரக்டர் அப்படின்னு நிறைய முக்கியமான கதாபாத்திரங்கள் எடுத்து நடிச்சிட்டு வராரு. இது வரைக்கும் இவரோட நடிப்புல வெளியான பாகுபலி, மெர்சல், கடைக்குட்டி சிங்கம், நண்பன் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இவருக்கு எக்கச்சக்க அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கு. ஒரு துணை நடிகரா சத்யராஜ் எந்த ஒரு படத்துலயும் அவரோட ஆக்டிங்ல குறை வச்சதே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினோதினி வைத்தியநாதன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் பிரகாஷ்ராஜோட காஞ்சிவரம் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு சின்ன கேரக்டர்ல இவர் வந்திருப்பாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த எங்கேயும் எப்போதும் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு முக்கியமான கேரக்டர் இவருக்கு கிடைக்கும். அதுல சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. இவரோட நடிப்புல வெளியான வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அழகு குட்டி செல்லம், ஓகே கண்மணி, சூரரை போற்று இந்த மாதிரி எல்லா படத்துலயுமே இவரோட யதார்த்தமான நடிப்பை பார்த்து நிறைய பேர் வியந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.